உலகாள்வது. ஏய வரங்கள் இரண்டில் ஒன்றினால் என் சேய் உலகாள்வது, சீதை கேள்வன் ஒன்றால் போய் வனமாள்வது என புகன்று நின்றாள். தீயவை யாவையிலும் சிறந்த தீயாள், தீயவை யாவையிலும் சிறந்த தீயாள், தீயவை யாவையிலும் சிறந்த தீயாள். கம்பன் எழுதினான். அவனுக்கே பிடிக்கல, கம்பனுக்கே. தீயவை யாவையிலும் சிறந்த தீய காரியங்கள்லாம் ஒரு சமட்டி ரூபமா இருந்ததுன்னா அவதான் கைகேயி விட்டான். கம்பனுக்கே பிடிக்கல. ராமனை காட்டுக்கு அனுப்பிட்டார் இல்லையா, அதனால அவனுக்கே பிடிக்கல போல இருக்கு. அது மாதிரி எழுதிட்டார். அப்ப என்னன்னா, இந்த காட்டுக்கு போன விஷயம் தெரிஞ்ச உடனே தெரியாது. பரதன் வந்து தன்னுடைய தகப்பனார் பிராணவியோகம் அடைஞ்சுட்டாருங்கும் பொழுது வரா கைகேயினுடைய அப்பாவை பத்தி தெரிஞ்சுக்கிறான். கைகை இடத்துல பேச போகும்பொழுது இப்படி பண்ணிட்டியே அப்படின்னு கைகேய கோச்சின்றார் பரதாழ்வான். கோச்சிட்ட பிறகு தன்மேலேயே பழி போட்டுக்கிறாராம். இந்த மாதிரி இப்ப ராமபிரான் 14 வருடம் காட்டுக்கு போனது என்னுடைய நான் பண்ண பாவம் தான், என்னுடைய பாவத்தினால்தான் எங்க அண்ணா 14 வருடம் காட்டுக்கு போயிருக்கார் அப்படின்னு தன்மேல இதுக்கெல்லாம் காரணம் நான் தான், வேற யாரும் இல்லை, நானே தான் ஆயிடுக அப்படின்னு பரதாழ்வான் சொல்லபடி ஸ்ரீமத் ராமாயணம். அதனால இது என்னன்னா வைஷ்ணவ லட்சணம் பேசப்படுகிறது அப்படின்னு. பராசர பட்டர் காலக்ஷேபம் எப்பொழுதும் அனுகிரகம் பண்ணிட்டு இருப்பார். அவரிடத்துல இப்படி காலக்ஷேபம் சொல்லி முடிச்சு வெளியில வரும் பொழுது ஒருவர் என்ன பண்ண, ஒரு ஸ்ரீ வைஷ்ணவர் கண்ணபின்னான்னு திட்டுறாரு. அவர் திட்டினவுடனே பராசர பட்டர் கை கூப்பிட்டு மௌனமாக இருந்தார். மௌனமா இருந்துட்டு அவர் பேசி திட்டிட்டு முடிஞ்சதுக்கு அப்புறம் அவருக்கு ஒரு சேர் போட்டு உட்காருக்கோ உட்காருக்கோ, எப்பா சிஷியனை பார்த்து அந்த சால்வை எடுத்துட்டு வா, மாலையை எடுத்துட்டு வா அப்படின்னு சால்வை போட்டு அவருக்கு மாலை போத்தி அவரை கௌரவிச்சு எல்லாம் பண்ணி நல்லபடியா போயிட்டு வாங்க, ஜாக்கிரதையா போங்க அப்படின்னா. சிஷ்யாளுக்கெல்லாம் ஒரே கோபம். அவரும் கண்ணாபின்னான்னு தேவரீர ஏசி பேசியிருக்கார், அவரை போய் உட்காருங்கன்னு சொல்லி அவருக்கு மரியாதை எல்லாம் பண்றேளே என்னன்னு கேட்டாராம். இல்ல, நான் பெரிய பெருமாள்கிட்ட எப்போ போய் சேவிக்கும் போது நான் சொல்லுவேன், நான் நிறைய தோஷம் உடையவன், நான் அபராதி, ஏன்னா அதனால என்ன போய் தேவரீர் வந்து எனக்கு என்னோட பேசியாருதே, எனக்கு அனுகிரகம் பண்ணியாருதே, நான் சமஸ்த பாபம் பண்ணவன் அபராதின்னு சொல்லுவேன். அந்த நம்பெருமாள் காது கொடுத்தே கேட்க மாட்டார். அதனாலதான் அதுக்கு ராமாயண ஸ்லோகம் கூட அன்னைக்கு அனுபவிச்சுமே, கதஞ்சிது உபகாரேன கிருதேன ஏகேன துஷ்யதி நஸ்மரதி அபகாராணாம் சதமபி ஆத்மவர்த்தையா. 100 அபராதம் பண்ணாலும் பெருமாள் திருச்செவி கொடுத்து கேட்க மாட்டாராம் சரணாகதி பண்ணிட்டவாளுக்கு.
கேட்க மாட்டானோ. அந்த மாதிரி நான் அவ்வளவு அபராதம் பண்ணியிருக்கேன்னு நம்பெருமாள்கிட்ட சொல்றேன், அவர் எதுவும் ஒத்துக்கல. ஆனா இப்ப திட்டிட்டு போனாரே, என்னை வெயில் விட்டு போனாரே, அவர் தான் சாட்சியை கொண்டு போய் நாளைக்கு நிறுத்திடுவேன் இல்லையோ, அவர் எல்லாத்தையும் சொல்லுவாரு, என்னென்ன நான் பண்ணேங்கிறதெல்லாம் சொல்றாரு அவர் வரிசையா. அதனால என் மேல அபராதம் எவ்வளவு இருக்குங்கிறத நம்பெருமாள் புரிஞ்சுக்கிட்டோம். அதனாலதான் அவரை வந்து இந்த மாதிரி இருக்கிறவாளை நம்ம வாழ்த்தணும். எனக்கு ஒருத்தர் கிடைச்சாரு சாட்சிக்கு இருந்தாலும் அப்படி என்னன்னா அப்படின்னு ஒரு கௌரவிக்கணும். அப்படி மௌனமா இருக்கணுமா, வைஷ்ணவ லட்சணம். பதில் சொல்லக்கூடாது.